கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தேர்தல் ஜனநாயக திருவிழா, தேர்தல் விழா இப்படிலாம் இப்போ சொல்லுங்கிறாங்க, அப்படி தானே? ஓட்டெல்லாம் போட்டிங்களா? கையெல்லாம் கரையாயிடுச்சா? ஆயிடுச்சு. எனக்கு இங்கு நிறைய ஊற்றிட்டான் அந்த ஆளு, தெரியுதா? இங்கெல்லாம் ஒழிஞ்சு போய்க்குது பேர். அங்கேயும் அந்த மாதிரி தான் ஆகிட்டுக்குது. 15 கோடி மேலே அந்த இங்கு பாட்டில் விலை. அதை அழிக்க முடியாத அளவுக்கு பெங்களூரில் தான் அந்த கம்பெனிக்கு தான் செய்கிறாங்களாம். இதை போய் யூடியூப்பில் வர பார்த்தேன் நான். ஆ ஆ ஆ கரைன்னு சொல்லக்கூடாது. அடையாளம். நிலாவில் இருக்குது அது பேர் கரையா அடையாளமா? ஆயா பாட்டி வடை சுட்டுன்னு சொல்லுங்கிறோமே, அது பேர் என்ன? கரையா அடையாளமா? கரை என்ன நீங்கள் ஏன் அசிங்கமாக நினச்சிக்கிறீங்க? கரை நல்லதுங்க இல்லை? அந்த ஃபஸ்ட் நைட்டு முடிஞ்சிச்சேன்னா அந்த சலவை தொழிலாளிகிட்ட கொடுக்குறதே கரை பண்ணுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்றதுக்கு கரையை பார்த்து தான். அடையாளம்னா அடையாளம்னாலும் கரைனாலும் ஒன்று தானே. கரை வச்ச வேஷ்டின்னா என்ன அது? அது கரை வச்ச வேஷ்டியா இல்லையா? அதுன்னு அது அடையாள வேஷ்டி தானே. என்ன சொல்லக்கூடாது சொன்னீங்க? நான் என்ன பேசணுன்றது இவனுங்க ஏன் முடிவு எடுத்துக்கிறானுங்க? இதுக்கு வர கொடி வர போச்சுங்கிறானுங்க. என்ன கதை இவனுக்கு? கதை கிருஷ்ணா கிருஷ்ணா புரியல எனக்கு. பாருங்க, நான் இப்போ கேள்வி விட்டு வெளியே எங்கேயும் போயிட்டோம். நான் நேற்று வாக்கு அளிக்கிறதுக்கு கரை வந்ததுன்னு ஒன்று, அது கரைக்கு ஒரு பதிலாயிடுச்சு. அடையாளம் கரையா அடையாளமா? இது எப்படி சொன்னா என்ன? மார்க் சொல்லக்கூடாதா? மார்க் சொல்லாமா சொல்றதா? விரல் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? கையே இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பான்? விரல்னா கூட பக்கத்து விரல எங்கன்னா தடவிட்டு இருப்பான். கையிலனா சும்மா அதெல்லாம். எத்தனை பேர் வாக்கு போட்டீங்களோ வாக்குச்சாவியில் எத்தனை பேர் உங்கள் வேட்பாளர் இருந்தாங்க உங்கள் தொகுதியில்? பச்சிங்க பார்த்தீங்க? இல்லை இல்லை, வேட்பாளர் பட்டியல் போய் பார்த்தானே ஓட்டு போட்டீங்க. எத்தனை வேட்பாளர் இருந்தாங்க அதில்? குத்து மதிப்பாவா இப்போ கரெக்டாக பார்த்தீங்களா? பேரு
அதெல்லாம் தெரியல, யாருன்னே தெரியல,
யாருன்னே தெரில.
யாருன்னே தெரியல.
யாருன்னே தெரியாத ஓட்டு போட்டு வந்துக்கிறோம் நம்ம.
நாங்க நோட்டாக்கு போட்டு வந்துட்டோம்.
ஆமாவா இல்லையா? யாருன்னா சொல்லுவீங்களா? என்ன நம்மளை எப்படி வச்சுங்கிறாங்க அப்பனா?
நோட்டாக்கு போட்டு வந்துட்டோம்.
நம்மளாம் வாக்காளர்கள், யார் தெரியாது? யாருக்கு வாக்கு போட போறோம்னு எனக்கு தெரியாது. ஒரு நடிகனா தான் தெரிஞ்சிட்டு இருக்கோம். நான்சென்ஸ் ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருவான், அவன் வந்து நின்றுவான், அவன் டார்ச் வச்சு நிற்பான், இல்லை வழுக்கு வச்சு நிற்பான், மாங்காய் வச்சு நிற்பான். அவனுக்கு நம்ம என்ன பண்ணியிருப்பான்? அவனை ஊரெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கோம். அவன் சின்னத்தையும் நம்ம இந்த 15 பேரோட சின்ன என்ன பேர் என்ன? ஆனா என்ன பண்ண சொல்கிறாங்க என்ன? இதுல வர 47 பேர் என்ன பண்றது என் நிலைமை?
இப்போ நான் ஒரு வாக்காளர் என்ன தெரியாது, என்ன தெரியாது? யார் விளம்பரமாக வராங்க? யார் விளம்பரமாக வரான்? சினிமா நடிகை, மேடை தொழிலாளி மட்டும்தான். தெரியாதவங்கெல்லாம் அப்போ அவங்களாம் வாக்காளர் இல்லையா? அவங்களாம் வேட்பாளர் இல்லையா? அப்போ எனக்கு வாக்கு போட போவேன், எனக்கு வேட்பாளர் யாருன்னே தெரியாது. அப்போ தெரிஞ்ச வேட்பாளர்லேருந்து தான் நான் தேர்ந்தெடுக்கணும், தெரியாத வேட்பாளர். அங்கே நின்ன உடனே ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் வந்தாங்க, ஒரு குழந்தையும் வந்தது. பொண்ணு இல்லை அது, அந்த புள்ள வந்து ஒரு 20-25 வயசுக்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு புள்ள, அதுக்கு ஒரு குழந்தை வந்துருக்குது போல். அந்த படத்தை பார்த்து உனக்கு எந்த படம் பிடிக்குதுன்னு கேளு சொல்லிச்சு. குழந்தைகிட்ட, தம்பி உனக்கு இதில் எந்த படம் பிடிக்குது என்னங்க அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா என்ன சொன்னாலும் எனக்கு ரெண்டு தான் தெரியும், அதுதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு எது நல்லா இருக்குதுன்னு சொல்லும். ஒரு வாக்காளருடைய நிலைமை எப்படி இது? ஒரு வாக்கு போறவருடைய நிலைமை என்ன ஆகுது? வேட்பாளர் பேர் தெரியாது, வேட்பாளர் கொடுக்கப்பட்ட சின்னம் தெரியாது, அவர் யார் என்னன்னு எனக்கு தெரியாது. ஒரு 4-5 பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்புறமா நான் எப்படி ஓட்டு போடுவேன்? கேட்டுமா நம்ம யாருன்னா சொன்னாங்களா? இதுதான் தேர்தல் விழாவா? இதுதான் ஜனநாயக நாடா இது? அப்போ பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் விளம்பரம் ஆவான், மற்றவங்களாம் யாரு? யாரியா? பணம் இல்லாதவனுக்கு எப்படி ஓட்டு போடுவேன் நான்? எனக்கு தெரியாத. ஒரு மைக்கு வச்சு அவன் கத்தலாம் எனக்கு தெரியாத. ஒரு யூடியூப்லயோ இல்லை ஒரு சேனல்லையோ பேசலாம் எனக்கு தெரியாத. இப்போ நான் ஒரு சேனல்லையும் பேசல, நான் சன் டிவிலையோ அதுலையோ பேசல. ஜெய டிவியில் புக்குகளை பற்றின விளம்பரம் வந்துருக்குது. இதுக்கே கொள்ள லாபம் வச்சுக்கிறாங்க. இவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறாங்க, நிறைய பேர் வயிறு எரிஞ்சுக்கிறான். இதுக்கே உதவாக்கரைங்கெல்லாம் டிவிலெல்லாம் வந்து தானே இருக்கிறாங்க, பார்த்து தானே இருக்கிறோம் நம்ம. அப்போ இங்கே என்ன நடக்குது? நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்? யாரோ 4 பேர் சொன்னாங்க, அந்த 4 பேர்ல ஒருத்தர் தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன். மீதி எல்லாம் அவங்களால புறக்கணிக்கப்பட்ட மித்தி இருக்கிறவங்கெல்லாம் நான் என்ன பண்ணவே இல்லை. அந்த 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 அவமா எனக்கு ஜனநாயகம்னா எங்க? யார் வேணா வேட்பாளரை நிற்கலாம், ஆனால் யாருக்கு போய் தெரியும்? ஒரு ஏழை வேட்பாளர் நிற்கிறாருன்னா எனக்கு சொல்லுவாரா? மணவூரில் ஒருத்தர் நின்றுக்கிறாரு, யாருன்னே தெரில, திராட்சை பழமா இஞ்சியான்னு தெரில எனக்கு. அது மஞ்சளா இஞ்சியாயா? இஞ்சியா? மஞ்சள் இல்லையா? இன்ஜின் போட்டுக்குது. தெளிவாகுதா படம்? ஒருத்தனுக்கு முதல்ல விவசாய கரும்பு விவசாயி சின்ன கொடுத்து வச்சிருந்தாங்க, இப்போ தூக்கி போட்டு மைக்கை கொடுத்துட்டாங்க. அவர் பாவம் புலம்புறாரு, ஏன் இத்தனை வருஷமா உதவி சொன்ன சின்னம் பார்த்து ஓட்டு போடுறோம் இன்னைக்கு இருக்கிறான். நாங்கள் கை சின்னத்தை தவிர வேற எதுக்கும் போடவே மாட்டோம். அவன் பாட்டே பாட்டான், ரெட்டை இலை வெற்றி தந்த இலை ஜனநாயக கோட்டைக்கு, அது மாதிரிலாம் எச்சிலை சோத்துக்கு ஏங்கிடும் ஏழைக்கு, சின்னங்களை மனப்பாடம் பண்ணி வைக்கிறான். நம்மளாம் யாருப்பா? நம்மளாம் யாரு?
புரியுதா உங்களுக்கு? அப்போ தேர்தல் கமிஷனும் சிந்திக்கல. என்ன செய்யணும்னு கேட்டேன்னா, ஏன் நீங்கள் விளம்பரப்படுத்துவீங்க? உங்களுக்கு இத்தனை பேர் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வாக்காளருக்கும் சொல்ல வேண்டிய வேலை யாருது? தேர்தல் கமிஷனோட வேலை. 15 பேர் உன் இடத்துல நிற்கிறாங்க, இல்லை 47 பேர் உன் இடத்துல நிற்கிறாங்க. 47 பேர் இவங்க இதை படிச்சிருக்கிறாங்க, இதை பண்ணிருக்கிறாங்க, இந்த சமூகத்துக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க, இவங்க ஸ்பெஷல் குவாலிட்டி அதை சொல்கிறாங்க, இவங்க சிறப்பு தகுதி இதுவாக சொல்கிறாங்க, இவங்க பேரில் கேஸ் இருக்குது, இவங்க பேரில் கேஸ் எதுவுமே இல்லை. ஒரு வேலைக்கு போனால் இவனுக்கு இவங்க பேரில் எஃப்ஐஆர் இருக்குதா இல்லையான்னு கேட்குறான். ஜனநாயகத்தில் யார் வேணா நிற்கலாம், நின்றுட்டாங்க, தப்பு கிடையாது. ஆனால் எங்களுக்கு தகவல் சொல்லணுமா இல்லையா? சொல்லவே இல்லையே. யார் சொல்லணும்? ஆமாம், ஓட்டு போடணும்னா நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை, நான் கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி எடுத்துன்னு போய் ஓட்டு போடுன்னு சொல்லிட்டானுங்க. கேமராவை எடுத்துன்னு போகக்கூடாது, ஃபோனை எடுத்துன்னு போகக்கூடாது, உள்ள எல்லாம் விரல காமிக்கிறானுங்க நின்று நின்று. நாங்கள் டிவியில் பார்த்துங்கிறோம். டேய், எல்லாம் ஓட்டு தானே போட்டீங்க, நானும் அதானே பண்ணுகிறேன். அப்போ என்ன காமிச்சிக்கிறீங்க? பிரபலங்களெல்லாம் போட்டுச்சு, இந்த மீடியாலாம் என்ன காமிச்சிங்குது? ஊடகத்தோட வேலை என்ன? வெக்கமாக இருக்கு தேவைன்னா உங்களுக்கு. வாக்குப்பதிவு 7 மணிக்கு ஆயிடுச்சு, அவர் காலங்காத்தால வந்து உட்காந்துருந்தார், உட்காந்துருட்டுமே. அது மட்டும் உட்காந்துருந்தவங்களாம் யாருன்னா காட்டுவியா? ஒரு நடிகன் போய் உட்காந்துக்கிறான், ஒரு ஆள் சராசரி மனுஷன் உட்காந்துக்கிறார், யாருக்கு முதல்ல வாய்ப்பு கொடுப்பான்? ஏன்டா நம்ம ஜனநாயக நாட்டில் இருக்கிறோமா? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நீங்களாம் யோசிச்சிங்களா? வாக்கு போட்டவங்கெல்லாம் எத்தனை பேர் படிச்சீங்களா? தெரிஞ்சுதா? எப்படி இருக்கிறோம் நம்ம? எப்படிங்க இருக்கிறோம்? யார் கேட்கறது? அரசியல் கட்சி கேட்குமா? சொல்லுமா? போட்டிக்கு வந்தால் சாவச்சிருவாங்களாங்கிறான், எதிர்த்து நின்னா சாவடிக்கிறவங்களாங்கிறான். அதுக்கு பயந்துனே நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்க முடியாம, சொல்ல முடியாம, பேச முடியாதவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிதானே? அப்போ நம்ம எந்த மாதிரி நாட்டில் ஜனநாயகமா இது பேரு? பணநாயகமா ஜனநாயகமாயா? இந்த கேள்விகள் எழும்பின பேர் தான் என்னவே ஆகும், அது திருத்தப்படும். நம்ம என்னவே பண்ணல, இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை. அந்த முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன்லாம் இருக்கும்போது தூர்தர்ஷனில் டைம் ஸ்லாட் தருவாங்க எல்லாருக்குமா? இப்போ கூட எல்லாருக்குமா? இதில் சுயேட்சைக்கு ஓட்டு போடலான்னா அங்கேயும் ஒரு தப்பு நடக்குது. ஃபோன் கிடைக்குன்றதுனால, பேப்பரில் வந்து மானியம் இருக்குது கிடைக்குன்றதுனால தன்னை பெருசாக விளம்பரப்படுத்தினதுக்காக நிற்கிறோனுங்கிறான், தொண்டு செய்யறதுக்காக நிற்கிறோம் ஒரு பக்கம்னா கூட. தேர்தல் கமிஷன் தானே போய் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வந்துட்டேன், நம்ம பேர் எல்லாருக்கும் வரும் இல்லை, பூத்து பூத்தில் நம்ம பேர் போடுவானுங்கல்ல, ஓட்டி அவனா போகிறான், போடா கட்டி போகிறான், பூத்தெல்லாம் நம்ம பேர் இருக்குமா இல்லையா? காணாம போன லிஸ்ட் இருக்கிறத விட இந்த லிஸ்ட்டில் இருக்குது நல்லா இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி நிற்கிற சுயேட்சை இருக்கிறான். நீங்கள் பாட்டு சுயேட்சைனா எல்லாம் சிறப்பானவங்களாம் சொல்கிற பாருங்க. எல்லா பக்கமும் தப்பு ரேட் இருக்குது. அனலைசிஸ் பண்ணி எனக்கு என்ன பண்ணோம், உண்மையிலேயே நிற்கிறியா, நீ இதை செய்யறியா அப்படின்னு என்ன பண்ணோம் நம்ம? எனக்கு வாக்கு போடுற எனக்கு என்ன பண்ணோம் சொல்லணும். சொல்லாத வரைக்கும் என்ன தான் பண்ணுவேன் நான்? பாவம் தானே நான். அதில் ஒரு 4-5 சின்னம் தான். அங்கே போய் நான் உதயசூரியனை தேடுறேன், கிடைக்கவே இல்லை.
ஏன் கூட்டணி கட்சியா? அது கூட எனக்கு தெரியாது. நியூஸ் பார்த்தா தானே தெரியும் எனக்கு. ஐயோ என் சின்னத்தை காணுமே, தலைவரை தூக்கிட்டாங்களே, சீமான் பேசின பேச்சுக்கு சின்னத்தையே எடுத்துட்டானுங்க பொழுது. புரியுதா நான் என் நிலைமை என்ன ஆச்சுன்னு? தீவிர தமிழ் தொண்டர் எங்கள் அப்பா. நான் அந்த வழியில் மரபு வழியாக வந்துவேன். எங்களுக்கு கவிதை எழுதுறதுலாம் பிடிக்கும். நாங்கள்லாம் தமிழர்கள் நாங்கள்லாம். ஆனால் திராவிடர்கள் சொல்லிப்போம். நாங்கள் தமிழர்கள், ஆனால் என்னன்னு சொல்லிப்போம்? திராவிடர்கள்னு சொல்லிப்போம். பக்கா தமிழர்கள் நாங்கள். உயிர் தமிழுக்கு. ஆனால் நாங்கள் பேர் என்ன சொல்லுவோம்? போய் தேட்டு காணுமே, சின்னத்தை தூக்கிட்டு இருக்கிறானுங்க. யாரை போய் கேட்கறது நேத்திக்கு? பெரியப்பா சித்தப்பா எனக்கு யாரை தெரியும்? புரியுதா வாக்காளோட நிலைமை என்னன்ட்டு? ஓட்டு போட்டீங்களா இல்லையா? யாருக்கு போடுவீங்க இப்போ நீங்கள்? உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறீங்களா நீங்கள்? ஸோ அம்மா பொம்மைங்க மாதிரி சுற்றி நிற்கிறதுக்கு நம்மளை விட்டு அவனுக்கு இப்போ 15 கார் 20 காரில் போவானுங்க அப்படி தானே? அதுக்காக அவன் மூஞ்ச பார்க்க முடியும். முன்னாடி என்ன பரவாயில்ல, ஊந்து காலுகளில் ஊந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவானுங்க. இப்போ இப்படி இப்படி பண்ணிட்டு போயிடுறானுங்க. தட்டில் சுற்றினா ஒரு 150 நாச்சும் கிடைக்கும். அதுக்குன்னே வரவங்களுக்கெல்லாம் சுற்றி நிற்பான் எங்கள் அம்மா. ஆளுக்கு ஒரு 500 1000 கோடி கொடுப்பாங்களா இல்லையா? தேர்தல் விழாவும் கெட்டு போயிடுச்சு. எவனுமே துட்டு தரத்துக்கு பயப்படுறான். இதே மீறி யாருக்குன்னா கெச்சிருக்கோம் தெரியாது எனக்கு, சொல்ல முடியுமா என்ன? எப்படி ஆயிடுச்சே? தேர்தல் மட்டும்தான் ஒரு சராசரி மனுஷனுக்கு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் பார்ப்பான். அதுவும் வழி இல்லாமல் பண்றானுங்க. புரியுதா என்ன சொல்றது? ஏழையோட நிலைமை என்ன? அன்னைக்கு தான் பிரியாணி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியெல்லாம் போட்டு கட்டின்னு வண்டியில் ஏற்றின்னு போவாங்க ஓட்டு போடுறதுக்கு. இங்கேருந்து அப்படியே பாட்டு பாடினே இருக்கும். அதில் இவன் ஒரு பாட்டு போடுவாங்க, அங்கே பூத்தாண்ட போய் நிறுத்திடுவாங்க. பூத்துக்கிட்ட போய் கொடியை விட்டுட்டு இறங்கி விட்டு திரும்ப கொடி கட்டின்னு வருவாங்க. இப்போ அதுவும் இல்லை.
தப்புன்னு ஒட்டி நிறுத்திட்டாங்க. அது தப்பு, அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நிறுத்திட்டாங்க.
அதெல்லாம் தப்பு. சரி, எனக்கு யார் நிற்கிறாங்கன்னே தெரியலையே, அது தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். அது தப்புனா இதுவும் தானே தப்பு. அப்போ இன்னும் நம்ம வளர்ச்சி அடையல, பரிணாம வளர்ச்சி அடையாமே இருக்கிறோம் நம்ம. இன்னும் கூட குரங்கா தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். என்ன பேண்ட் சட்டை போட்டு செஞ்சுக்கிறான் அவள் தான். இந்த இழவுக்கு நிறைய பேர் ஓட்டே போட மாட்டேன்றான். அவனுக்கும் சேர்த்தா ரோடு போட்டுக்கிறாங்க. உனக்கு ஓட்டு போடல ரோட்ல நீ இடக்கூடாதுன்னு சொன்னாங்களே யார் என்ன? ஓட்டு போடாதவனுக்கு என்ன தண்டனை உண்டா? ஓட்டு போடாதவருக்கு. ஒருத்தன் சாமியார் ஒருத்தன் பேசுறான், என் கைகள் எப்பவுமே கரப்பட்டதே இல்லைன்ட்டு. தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நான் யாருன்னு சொல்ல, நீங்களே தேடி கண்டுபிடிங்க. எப்போதும் என் கைகள் கரப்பட்டதே இல்லை. எல்லாம் முட்டைகோசுங்க அரசியல்வாதிங்கன்னே பேசினார் அந்த ஆளு. புரிஞ்சுதான் பாருங்க, எல்லாம் விட்டுருங்கன்ற நான். அவரை போய் விமர்சிக்கிறேன்னு அவர் என்ன வர கேட்டுக்கிறான். உனக்குன்னா அவரை பற்றி தெரியும், சோ சோ போப்பா அப்படின்ட்டு.
புரியுதா? இவ்வளோ விஷயம் இருக்குது. அதில் வாக்குச்சாவடி போய் சிந்திச்சிங்களா என்ன? திரும்ப போட்டு சிந்திச்சு என்ன பண்ணுங்க, அடுத்த வாட்டி எலெக்ஷன் வரும்போது நினச்சா கேளுங்க. யாருன்னா கட்சியில் சேரணுன்னாக்கா 9840170666 வாட்ஸ்அப்பில் எங்களுது இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, உங்கள் மாவட்டம் ஏதோ சொல்லி சேர்ந்து பாருங்க. கொள்கை பிடிச்சிருந்தா கூட இருங்க, எல்லாம் வெளியே போயிடுங்க, தப்பு கிடையாது. நாங்கள் யாரையும் குறை சொல்லி வர மாதிரி ஐடியாவே இல்லை. நல்லது செய்யறதுக்கு மட்டும் தான் வந்துக்கிறோம். ஒருத்தனும் இவனும் அவனை திட்டுறதும் அவனை இவனை திட்டுறதுமா தான் வேலையை வச்சுங்கிறானுங்க. அவர் முன்னாடி திருடினாரு, கொள்ளைச்சாரு, அவர் ரொம்ப மோசமானவராக இருந்தார், அவன் புள்ள வந்தான் அதை விட மோசமாக இருந்தான் அப்படின்னாரு ஒருத்தர். இந்த பக்கம் ஒருத்தர் அவர் என்ன, அவர் தேவையில்லாத அவர் தம்பி, அவர் அண்ணனா, இந்த பக்கம் நக்கல் நையாண்டி தானே ஒன்று பக்கம். இவங்க என்ன பண்ணுங்கிறாங்க நம்மளை பச்சின்னு பேச்சை கேட்டால் என்ன ஆகுது? நமக்கு வெறுப்பு தான் ஆகுது. இவனும் தப்பு பண்ணுகிறான், அவன் தப்பு பண்ணிக்கிறான், அவன் தப்பு பண்ணி இதை தான் சொல்லுங்கிறான். நாங்கள் வந்து ரோடை போடுவோம் அதை போடுவோம்னு பேசவே இல்லை. அதை தானே சொல்லிட்டு வரணும். ஓட்டு போடுங்கன்னு சொல்லவே இல்லை, எனக்கு போடுங்கன்னு தான் சொல்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், முதல்ல என்ன பண்ணுங்க, ஓட்டை போடுங்க, அதில் எதனா போடுங்க, வேட்பாளர்களை தெரிஞ்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் தெரிய வைக்க சொல்லி தேர்தல் கமிஷன் கிட்ட கேளுங்க. நாங்கள் வந்தால் முதல்ல வேட்பாளர்கள் யாருன்னு தெரியணும், தேர்தல் நியாயமாக நடக்கணும். புரியுதா? வீட்டிலேருந்தே ஓட்டு போடலாம். எவ்வளோ தூரம் மாறிடுச்சு. உங்கள் ஆதார் கார்டை போட்டு என்ட்ரி பண்ண, உங்கள் ஓடிடி போட்டேனாக்கா உனக்கு வந்துடும் போகுது. அதில் எதனா ஒன்று அமுக்கிட்டு போய் எதுக்கே போக பூத்துக்கெல்லாம் இன்னும் கற்கால மனிதனாகவே இருக்கலான்னுக்கிறீங்க. ஆதார் நம்பர் இருக்குதா இல்லையா? கம்பல்சரி ஆதார் கார்டு கொடு, என்ன இப்போ பிரச்சனை இல்லை? ஓட்டர் ஐடி எதுக்கு, ஆதார் கார்டு எதுக்கு? ஒரு கார்டு போதாதா? அதுலேயே என்டாஸ்மெண்ட் பண்ண டிரைவிங் லைசன்ஸ் ஒரே ஒரு கார்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கோ. அதில் என்ன பண்ண முடியாது உனக்கு? தனித்தனியாக கார்டு ஏன் வச்சுனுங்கன்னா 20 கார்டு எடுத்துன்னு போக முடியும் இல்லை? பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நாகரிக வளர்ச்சியே இல்லை. எங்க இது பற்றி எங்க யோசிப்பானுங்க? நான் வருதா, அவன் வருதா, எங்கள் மாமா வருதா, எங்கள் மச்சான் வருதா, என் பொண்டாட்டி வருதா, என் தம்பி வருதா, என் புள்ள வருதானுங்கிறவனுக்கு என்ன பண்ணுவானுங்க? எவனோ ஒரு ஆளை பேரை சொல்லிட்டு அந்த ஆள் தான் விசேஷமானவர்னு சொல்லுங்கிறான். கொள்கையை சொன்னவன் எவனா உண்டா? இல்லையே. நம்மளா கண்டுபிடிச்சிடணும். இந்த கட்சி வந்தால் இந்த மாதிரி கட்சி, இந்த கட்சி வந்தால் அதுவும் தெரியுது பச்சையா, இது மத கட்சி, இது ஜாதி கட்சி, தெரியுதா இல்லையா? பார்த்தாவே இது மொழி கட்சி, இது மொழி கட்சி, இது ஜாதி கட்சி, இது மத கட்சி. கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் வேலை. கட்சியில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தேவைன்னாக்கா பாருங்கள், இல்லைனாலும் உங்கள் விருப்பம். அரசியல் வரத்துன்னா உங்கள் விருப்பம். ஆன்மீகம் தான். இப்போ நான் இங்கே பேசுறது ஆன்மீகம் தான். ஆனால் அரசியலும் என்ன தான், விழிப்புணர்வு வேணும். இல்லைன்னா வாழ முடியாது. ஆல்மா ஒன்றுமே ஓரம் கட்டுருவீங்க. ஆல்மா ரோடெல்லாம் எங்களுக்கு தான் வானுங்க, நீங்கள்லாம் போகக்கூடாது, நாங்கள் போகிறதுக்கு தான் ரோடு போட்டுருவோம்னுவானுங்க. நம்ம தேர்ந்தெடுத்து ஒருத்தர்னாக்கா 40 பேர் போகிறானுங்க. முதலமைச்சர் போகிறான்னாக்கா எல்லாத்தையும் மூச்சு பார்க்க எந்த காரில் போயிட்டு வரோ தெரியாது.
ஒரு முதலமைச்சர் தானே போகிறாரு ரோட்டில். இன்னத்துக்கு 4000 5000 போலீஸ்காரனுங்க நல்ல காராக போகிறது, துப்பாக்கி தூக்கில் அது கொண்டு வச்சு கம்முன்னு போக வேண்டியது தானே அவரு. துபாய் போனால் மன்னர் பக்கத்தில் போகிறார், ஹாய் சொல்லிட்டு போகிறாரு. துபாயில் ஒரு 7-8 நாடுங்க இருக்குது, மன்னருங்க அங்கே பக்கத்தில் என்ன பண்ணிட்டு போகிறாரு, நின்ன பேசிட்டு ஹாய்லாம் சொல்லிட்டு போகிறாரு. எஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி, ஒரு காஃபி குடிப்போம் கம்மி தூவின்னு கூட கூப்பிடலாம் உங்களுக்கு. மன்னராட்சி எப்படி இதே நல்லா தான் இருக்குது. மக்களாட்சி எப்படி இதே பார்த்துங்க. மக்களால் மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக செய்யப்பட்ட அந்த ஜனநாயக கொள்கையை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, சிதைச்சு வச்சுக்கிறாங்க. தெளிவாகுங்க, சரியா? உங்களுக்கு வேல்யூ இருக்குது, உங்களை மதிக்க பாருங்க. அப்போ தான் நீங்கள் அதை கேட்பீங்க. இல்லைன்னா பண்ண மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. புரிஞ்சிச்சா என்ன தப்பு நடக்குதுன்ட்டு? விளம்பரங்கள் தான் அரசியல்னாக்கா வாழ்க்கையில் நலம் வரவே முடியாது. ஏன் தெரியவே தெரியாது, நல்லவனை காணாமல் போயிடுவோம் நம்ம. அதனால் அந்த வேலையை யார் தான் செய்யணும்? தேர்தல் கமிஷன் தான் செய்யணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.